இதுதான் பீட்ரூட் கீரை. இந்த கீரையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எங்கள் பக்கத்து தோட்டத்தில் வந்து இந்த கீரையை களைச்சிக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து இது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கிடச்சிச்சு. இது வந்து பீட்ரூட் நடுறப்ப மொத்த மொத்தமாக விதையை அள்ளி இப்படி வரிசையாக வச்சு வச்சு நட்டுட்டு போவாங்க. அதில் ஒரு ஒரு கீரையை மட்டும் நல்லா பெருசாக வடையிற பீட்ரூட் செடியை மட்டும் வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் களைச்சி இந்த மாதிரி தனியாக எடுத்துருவாங்க. அந்த கீரையை வந்து நாங்கள் எங்கள் ஊர் சைடுலலாம் அதை கடைஞ்சி சாப்பிடுவோம். பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் உள்ள அதே சத்துக்கள் எல்லாமே இந்த கீரையிலையும் இருக்குது. இந்த கீரை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை எப்படி க்ளீன் பண்ணி நம்ம இதை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு பை நிறைய கீரை எடுத்துகிட்டு வந்திருக்காரு வீட்டுக்காரர். இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு பையில் இருக்குது, மொத்தம் மூணு பை கீரை இருக்குது. எனக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு மிச்சத்தை பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்துருவேன் நான். இப்போ வந்து இந்த கீரையை எப்படி நம்ம கற்பா ஆஞ்சு எடுக்கணும்னா, இந்த மாதிரி ஒரு செடி இருக்குது பாருங்கள். இந்த இதில் தான் கிழங்கு, இதுதான் கிழங்கு, பீட்ரூட் கிழங்கு. இதான் நம்மளுக்கு பெருசாகி நம்மளுக்கு கடையில் வந்து வர்றது. இந்த இலையை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணோம்னா, இந்த தண்டை விட்டுட்டு இந்த இலையை மட்டும் நம்ம எடுக்கணும். அதை இப்படி பிடிச்சி இப்படி எடுத்தோன்னா ஈஸியாக கீரை வந்து கைக்கு வந்துடும். அந்த தண்டு தனியாக பிரிஞ்சிடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இப்படி இந்த கீரை எல்லாமே நல்லா ஆஞ்சு வச்சுக்கிறணும். இவ்வளவுதாங்க கீரை ஆயிடுறது. இதாங்க நம்மளுக்கு வேலை. அந்த தண்டோடு போட்டிங்கன்னா அது ரெட் கலரில், அந்த பீட்ரூட் கலரில் ரொம்ப கலர் இறங்கும். கீரை கடையை பார்க்க ஒரு மாதிரி கலர் மாறி இருக்கும், அது நல்லா இருக்காது. அதனால் அந்த தண்டை விட்டுட்டு இந்த மாதிரி கீரையை மட்டும் ஆஞ்சு எடுத்து வச்சேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கீரை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது ரொம்ப ரொம்ப கிடைக்காது, அறுதலாக தான் கிடைக்கும். நம்ம மாதிரி கிராமத்து சைடில் இருக்கவங்களுக்கு இது ஈஸியாக கிடச்சிரும். டவுன் சைடு இருக்கவங்களுக்குலாம் அது கிடைக்குமான்னு தெரியல. வாங்க அந்த கீரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கீரை கடையிறதுக்கு ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன் நான். மண்சட்டி எடுத்து ரெண்டு சொம்பு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த தண்ணி. இப்போ வந்து பாசிப்பருப்பு ஒரு கையளவு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நம்ம கம்மியாக தான் வைக்கணும். பாருங்க, அந்த மாதிரி பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு மட்டும்தான் சேர்க்கணும், துவரம் பருப்பு எதுவும் சேர்த்துடக்கூடாது. பாசிப்பருப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா பருப்பெல்லாம் வெந்து மலர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம கீரையை சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பருப்பு வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம பருப்பு எல்லாம் வெந்துரு நல்லா மலர்ந்துருச்சு பாசிப்பருப்பு. இப்போ வந்து நான் இந்த கீரை கடையிறதுக்கு எப்போவுமே நான் கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துக்கிருவேன். இந்த ஆப்ப சோடா இந்த கொஞ்சமாக ஒரு சிட்டியை மட்டும் நான் சேர்க்குறேன். இந்த கீரை வந்து கலர் வர்றதுக்காக இப்போ நான் அதுக்குள்ளே சேர்த்துட்டு நான் வந்து நான் க்ளீன் பண்ண கீரையை நல்லா ரெண்டு மூணு டைம் தண்ணியில் போட்டு அலசி நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். மண் எதுவுமே இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கீரையை உள்ளே சேர்த்துக்கிறலாம்.
அந்த சோடாப்பு போடுறது வந்து அந்த கீரை வந்து கருக்காமல் வரும். ரொம்ப சோடாப்பு சேர்த்துடக்கூடாது, நம்ம கம்மியாக சேர்த்தா போதும். பாருங்கள், தண்ணியும் கொஞ்சமாக தான் இருக்குது அந்த பருப்பு வெந்து முடிச்சதுமேவும். இப்போ நான் வந்து இந்த கீரையை அள்ளி வச்சிடுறேன். இதில் நான் முருங்கைக்கீரை இதெல்லாம் பொரியல் பண்ணால் சோடாப்பு சேர்க்க மாட்டேன். இந்த கடையில் பண்ணுற கீரைகளுக்கு மட்டும் லைட்டாக ஒரு சிட்டியை சேர்த்துக்கிறது கொஞ்சம் நல்லது. நல்லா கலர் மாறாமல் நல்லாயிருக்கும். பச்சை பசேல்னு இருக்கும் கீரை. பாருங்கள், இருக்கிற கீரையை பூரா இந்த மாதிரி அள்ளி வச்சுக்கிறலாம். கீரையை ஃபுல்லாக அப்படி அள்ளி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம மூடி போடணும். மூடி போடாமல் இருந்தால் அந்த கீரையெல்லாம் கண்டி போகும். லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டுட்டு அப்படியே எடுத்துடலாம் டக்குன்னு. அதுக்கப்புறமா மூடக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கீரை வந்து அந்த ஆவிலே வேகட்டும். பாருங்கள், இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். இந்த பாருங்கள், பாதி கீரை வற்றி உள்ளே போயிடுச்சு. இன்னி தட்டு வந்து நம்ம போட்டு மூடக்கூடாது. இப்போ வந்து அந்த கீரையை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கிடலாம். ரொம்ப குத்தி குத்தி கரண்டி போட்டு இது பண்ணோம்னா கண்டி போகும் அந்த கீரை. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுக்கிடலாம். இந்த மாதிரி பெரட்டி அந்த பருப்போடையும் இது நல்லா வேகட்டும். இந்த மாதிரி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தீயை நான் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். நல்லா கொதித்து வெந்து வட்டட்டும். வெந்து அந்த கீரையெல்லாம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கீரை நம்ம போட்ட கீரையெல்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம கீரை வெந்துருச்சான்னு இதை பார்க்கலாம். நல்லா ஒரு கொதியிலே வெந்துரு வேக ஆரம்பிக்கும். இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கீரை. இப்படி நம்ம நசுக்கி பார்த்தோம்னாலே தெரியும் அந்த கீரை வெந்துருச்சா வேகலையாண்டு. அதே சமயம் கலரும் மாறாமல் நம்ம கொஞ்சம் ஒரு பிஞ்சு சோடாப்பு போட்டோம்ல, அந்த கலரு அப்படியே மாறாமல் அப்படியே இருக்குது. இப்போ இந்த கீரையை வந்து நம்ம தனியாக மாற்றி தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கிடுவோம். நான் பருப்பலையை போட்டு கடைய போகிறேன். நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் இந்த கீரையை எப்படி தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளிச்சுக்கிறலாம். நான் வந்து தண்ணியை வடித்து வச்சுட்டு கீரை இந்த வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு பருப்பலகையை வச்சு கடைய போகிறேன் கீரையை நான். இப்போ இதை அடுப்பு வச்சு மாற்றி தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். கீரை வெந்துருச்சு. இப்போ வந்து நான் தாளிக்கிறதுக்கு இந்த கீரைக்கு தாளிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சட்டியை வச்சுக்கிறேன் அடுப்பில். சட்டி காஞ்சதும் கடலை எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம் நம்ம.
இங்கே பாருங்கள், இப்போ நான் சட்டி வச்சு அடுப்பில் நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் கடலை எண்ணெய், இந்த வெங்காயம் தா பச்சை மிளகாய் எல்லாம் தாளித்து விட்றதுக்கு கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குற அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எந்த எண்ணெயில் வேணும்னாலும் நம்ம இதை பண்ணலாம். இப்போ வந்து எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் வாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு உளுந்தம் பருப்பு வந்து நான் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக சீரகம் இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இதில் வந்து இப்போ மிளகா வத்தல், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். நான் எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா செவக்க வதங்கணும். அப்போ தான் அந்த கீரை வந்து மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா செவக்க வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம போட்ட வெங்காயம், பச்சை மிளகா, மிளகா வத்தல் எல்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு. வெள்ளைப்பூடு ரெண்டு வெள்ளைப்பூடு அதில் நான் பொடியை அரிஞ்சு போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து பருப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பருப்பு சேர்த்து தான் அந்த கீரை கடைய கடையிறோம். அதனால் பெருங்காயத்தூள் ரொம்ப சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக அஞ்சு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கீரைக்கு வந்து தக்காளி நம்ம அதிகமாக சேர்த்துக்கிறணும். சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி கம்மி பண்ணி போட்டுறாதீங்க, அதிகமாக சேருங்க. எவ்வளோ சேர்த்தாலும் நல்லாயிருக்கும் கீரை வந்து. இப்போ பாருங்கள், நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த கீரை வதங்க, இந்த தக்காளி வதங்குறதுக்கு வந்து நான் கொஞ்சமாக கல் உப்பு தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ தக்காளியை நல்லா மசிய வதக்கிடலாம். இதுக்கு வந்து ஒரு சிலர் வந்து புளி சேர்ப்பாங்க. நான் புளி சேர்க்க மாட்டேன். புளி சேர்த்தா ஒரு மாதிரி கடிச்சுக்கிட்டு இருக்கும். அதனால் நான் தக்காளி மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம போட்ட தக்காளி நல்லா சுருண்டு வதங்கிருச்சு. இந்த பீட்ரூட் கீரை கடையில் கூட வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு சைடிஷாக உப்பு கருவாடு வைக்கலாம், உருளைக்கிழங்கு ஃப்ரை, எது வேணாலும் ஆம்லேட் போட்டு சாப்பிட்லாம். எது வேணாலும் அது கூட ஒத்து போகும். நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு இந்த கீரை கடையில் போட்டு பெரட்டி சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கீரையெல்லாம் கிடச்சா மிஸ் பண்ணாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. கீரை வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம சேர்த்துக்கிறது உடம்புக்கு நல்லது. எந்த கீரை கிடச்சாலும் உங்களுக்கு எப்போ கிடைக்கிறதோ அப்போ சாப்பிடுங்க. டெய்லியுமே நம்ம சாப்பிட்டாலும் நம்மளுக்கு நல்லது உடம்புக்கு.
அதனால் கீரையை மட்டும் எப்பயும் மிஸ் பண்ணாமல் எந்த கீரையாக இருந்தாலும் சாப்பிட கற்றுக்குங்க. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா வச்சு கொடுங்க இந்த கீரையில். இப்போ பாருங்கள், அந்த தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் அந்த கீரை தண்ணியை வடித்து நான் இது எடுத்து வச்சுருக்கேன். அது கூட சேர்த்து இதை நான் கொட்டிக்கிற போகிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இவ்வளோ தான் நம்ம கீரை வதங்கி, இந்த தக்காளி வதங்கிருச்சு நல்லா, தக்காளி வெங்காயம் எல்லாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச கீரையை, வேக வச்ச கீரையை வந்து நான் தண்ணியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து இந்த தாளித்து வதக்குறதுனால அது கூட நான் போட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி இப்போ சேர்த்துட்டேன். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு நான் பருப்பழகை போட்டு நான் கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதை கடைஞ்சி நான் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு சின்ன மஞ்சட்டியில் இந்த மாதிரி கீரை கீரையெல்லாம் கடையிறதுக்கு ஒரு மஞ்சட்டி நான் வச்சுருக்கேன். இந்த மஞ்சட்டியில் போட்டு நான் கடைஞ்சிக்கிருவேன். பருப்பழகை போட்டு நான் அதில் கடையுவேன். நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நம்ம தாளிச்சதை கொட்டி அதை கூட மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியை மட்டும் நல்லா மைய வதங்க விட்டுறணும், கூழ் மாதிரி வதங்க விட்டுட்டு அதில் நீங்கள் சேர்த்துக்கிறணும். இப்போ நான் வந்து பருப்பு இந்த கீரையிலேருந்து வடித்து வச்ச தண்ணி அதில் எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சமாக. ஏற்கனவே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிருக்கேன். திரும்பவும் பத்தாவதுக்கு லைட்டாக அந்த தண்ணியை ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த கீரைக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது கீரை, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த சைட்ஸுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், கீரை தெரியுதா? பார்த்தாலே பச்சை பசேல்ண்டு நல்லா கீரை சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு சேர்க்கணும்னா இந்த டைமில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் பருப்பு கடையிறப்ப அந்த உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சிட்டேன். கரெக்டாக இருக்குது எனக்கு எல்லாமே. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கீரை பச்சை பசேல்னு இருக்குது. இது சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து அடுப்பை வந்து பற்ற வைக்கலை, சும்மா தான் அடுப்பில் வந்து நான் இந்த பாருங்கள் அடுப்பு பற்ற வைக்கவே இல்லை, நான் சும்மா வச்சுருக்கேன். வெறும் அடுப்பில் இப்படி நிற்கிது. நம்ம அந்த லாஸ்ட் டைமாக தாளித்து வத வதக்குனதோடு அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளவுதான். இப்போ நம்ம கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த நம்ம பீட்ரூட் கீரை கடைஞ்சிருக்கோம் இன்றைக்கி. அதுக்கு வந்து சைடிஷாக நான் உப்பு கருவாடு இந்த மாதிரி நான் வாங்கி தண்ணியில் போட்டு கழுவி வச்சுருக்கேன். உப்பு கருவாடு இன்றைக்கி பொரிக்க போகிறேன் கீரைக்கு சைடிஷாக. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஒரு கருவாடாக போட்டு இந்த மாதிரி பொரிச்சு நம்ம எடுத்துக்கிடலாம். நாங்கள் இதுக்கு மிளகா பொடி உப்பு எதுவுமே போட மாட்டோம். அந்த கருவாட்டிலேயே உப்பு இருக்கும். நாங்கள் வந்து எப்படி எண்ணெயில் போட்டு மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் சைடில் அந்த மாதிரி தான் அதிகமாக இந்த கருவாடு பொரிச்சு சாப்பிடுவோம். மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க மாட்டோம் நாங்கள். பாருங்கள், அந்த இதை இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு கரையை விட்டுறாமல் நல்லா முருகலை செவக்க விட்டு எடுத்தோம்னா நம்ம கருவாடு ரெடிங்க. நான் ஒரு ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன் இந்த கீரை கருவாடு கூடயேவும்.
இப்போ பா பொறுங்க, இந்த கீரை இந்த கருவாடு வந்து நல்லா செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நம்ம கருவாடு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த கருவாட்டு எண்ணெயை நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். சுட சுட சாதம் போட்டு அதுலேயும் கிண்டி சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த எண்ணெயில். இப்போ பாருங்கள், நம்ம கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சுட சுட சாதம் ஒரு ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன். அந்த கீரைக்கு சைடிஷாக கருவாடு நான் பொரிச்சு வச்சுருக்கேன். உப்பு கருவாடு நல்லா இருக்குங்க. அந்த உப்பு கருவாடு வந்து இந்த பீட்ரூட்டு கறிக்கு நல்லா சைடிஷ், நல்லா காம்பினேஷனுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கடைஞ்ச கீரையை நம்ம எடுத்து இது கூட வச்சு நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், கீரை பச்சை பசேல்ண்டு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக, அழகு மட்டும் இல்லைங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா கீரையை கொஞ்சம் தாராளமாக விட்டு பெசரி சாப்பிட்டோம்னா அமிர்தமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. பீட்ரூட் க கீரை கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.